சரி, சும்மா இருக்கிறது எப்படி? சும்மா இருக்கிறது எப்படின்னு சொல்றேங்க. நான் எப்படி சும்மா இருப்பேன்னு சொல்றேன். சின்ன சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப பாருங்க, நான் சொல்றது எல்லாமே எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக உதாரணம். இந்த உதாரணத்தை மட்டும் எடுத்துக்காதீங்க, கான்செப்டை புரிய வைக்கிறதுக்கு தான் எக்ஸாம்பிள். ஃபார் எக்ஸாம்பிள்ங்க, நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பப்பெல்லாம் எனக்கு டைம் இருக்கோ நான் என்ன பண்ணுவேன், என் செல்போன்ல 7 நிமிஷம் கழிச்சு அலாரம் வைப்பேன். நிறைய டைம் இருந்தா 15 நிமிஷம் இல்ல 30 நிமிஷம் ஆக மொத்தம் குறைஞ்சது 7 நிமிஷங்க. இப்போ நான் ஒரு ஃப்ரீயா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவேன், இப்போ பாருங்க, மணி வந்து இப்ப இருந்து 7 நிமிஷம் தள்ளி அலாரம் வச்சிருவேன். வச்சுட்டு கண்ணை மூடி சும்மா உட்காந்துக்குவாங்க. கண்ணை திறந்து உட்காரலாம், கண்ணை மூடி உட்காரலாம், சமணங்கால் போட்டு உட்காரலாம், இல்ல இப்படி சேட்டு மாதிரி இப்படி உட்காரலாம், எப்படியோ கால் நீட்டி உட்காரலாம். உட்காரதால அப்படி தியானம் கிடையாது. சும்மா இருக்கிறதுங்கிறது ஃப்ரீயா இருக்கிறது, அவ்வளவுதான். உங்களுக்கு எப்படி தோணுதோ இருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த நேரத்தில் இப்படி பண்ணிக்கலாம், திடீர்னு இப்படி தோணும் பண்ணலாம், ஃப்ரீயா இருக்கணும். ஒரு ரூல்ஸ் கிடையாதுங்க. புதுசா எந்த வேலையும் செய்யக்கூடாது. டிவி பார்க்கக்கூடாது. டிவி பார்த்தா என்ன தெரியுமா, டிவியில இது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, கசகஸ்தானில் ஏரோப்ளைன் வெடித்ததுன்னு. அது நியூஸ் தாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், திங்க் பண்ணுவாங்க சம்பந்தமா, ஐயோ பாவம். அப்போ உங்களுக்கு இங்க திங்க் பண்றதுக்கு நேரம் கிடைக்காது, புரிஞ்சுக்குங்க. டிவி பார்க்க கூடாது, நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடாது, பாட்டே கேட்க கூடாதுங்க. பாட்டு கேட்கும் போது கூட அதுக்கு ஒரு தனியா ஒரு மூளை வேலை செய்யுதுல்ல, திங்க் பண்ண மாட்டீங்க, அந்த மைண்ட்ல இருப்பீங்க. பாட்டே கேட்க கூடாதுங்க, மியூசிக் எதுவுமே வேண்டாங்க. எதுவும் இல்லாம ஃப்ரீயா உட்கார்ந்து பாருங்க. இப்படி உட்காந்துட்டு ஃப்ரீயா இருக்கணும். அந்த அலாரம் அடிக்கிற வரைக்கும் போன் வந்து எடுக்கக்கூடாது. முதல்ல வீட்டுல சொல்லிடணும், நான் அடிக்கடி சும்மா இருப்பேன், எனக்கு கண்டுக்காதீங்கன்னு சொல்லிடணும். இன்னும் அவங்க வந்து நொய் நொயின்னு இருப்பாங்க, அது முதல்ல சொல்லிடணும். பாருங்க, அப்படி உட்கார்ந்து பாருங்க, என்னன்னு தெரியுங்களா, உண்மையில இங்க உட்கார்ந்து இருக்கும் பொழுதுதான் அந்த கரெக்டா அந்த 7 நிமிஷம் இருக்கும் இல்லையா, ஒரு 5வது நிமிஷம் தான் ஒரு பிரச்சனை ஞாபகம் வரும். அடடா, நேத்து இவருக்கு போன் பண்றதா சொல்லி மறந்து போயிட்டேனே, அப்ப ஞாபகம் வர்றதுக்கு சும்மா தான். அப்போ ஓஹோ, அப்ப 7 நிமிஷம் முடிச்சோன்னா போன் பண்ணலாம், அதெல்லாம் அந்த டைம் ஞாபகம் வருங்க. சும்மா இருக்கும் பொழுது ஸ்மார்ட் ஒர்க் ஞாபகத்துக்கு வரும். நீங்கெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாதான் பெரிய ஆளு.